Hi friends, Ayodhya Ramar கோயில் கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில்தான் வாவ் என்று சொல்ல வைக்கும் ராமர் கோயிலின் சிறப்புகள் குறித்த முக்கிய விஷயங்களை ஸ்ரீ ராம ஜென்ம தீர்த்த அறக்கட்டளை விரிவாக பட்டியலிட்டுள்ளது. நீண்ட கால சட்ட போராட்டத்திற்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கி தீர்ப்பு வழங்கியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இந்த தீர்ப்பை தொடர்ந்து கோயில் கட்டும் பணி தொடங்கியது. கோவில் கட்டுமானத்துக்காக தனியாக ஸ்ரீ ராம ஜென்ம தீர்த்த அறக்கட்டளை அமைக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி கோயில் கட்டுவதற்கான அடிக்கல்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நாட்டினார். இதையடுத்த பணிகள் என்பது விறுவிறுப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் எழுபது ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக இந்த கோயில் கட்டப்பட்டு வருகிறது. முதற்கட்ட பணிகள் நடந்து முடிந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்றைய தினம் கோயில் கருவறையில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள், மடாதிபதிகள், சாமியார்கள், பத்தாயிரத்திற்கும் அதிகமான பிரபலங்கள் பங்கேற்க உள்ளன. பிரதமர் மோடி கோயில் கருவறையில் நிறுவப்படும் ஐந்து வயது குழந்தை வடிவ ராமர் சிலையை எடுத்து வர உள்ளார். மேலும் கோயில் அறக்கட்டளை சார்பில் விழாவில் பங்கேற்க வரும்படி எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுக்கும் அழைப்பிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானத்தில் உள்ள சிறப்புகள் குறித்து கோயில் கட்டுமான பணிகளை கவனிக்க அமைக்கப்பட்ட ஸ்ரீ ராம ஜென்ம தீர்த்த அறக்கட்டளை சார்பில் முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதனை பற்றி நாம் விரிவாக காணலாம். அயோத்தி ராமர் கோயில் கட்டுமானம் என்பது பாரம்பரிய நாகரா கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. வட மாநிலத்தில் ஏராளமான கோயில்கள் இந்த கட்டடக்கலையில்தான் கட்டப்பட்டு உள்ளது. ராமர் கோயில் மொத்தம் மூணு அடுக்குகளாக கோயில் அமைய உள்ளது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. ராமர் கோயில் கிழக்கு மேற்காக முன்னூத்தி எண்பது அடி நீளமும் இருநூத்தி ஐம்பது அடி அகலமும் கொண்டது. கோயிலின் மொத்த உயரம் என்பது நூத்தி அறுபத்தி ஓரு அடியாகும். கோயிலில் பிரமிடு வடிவ டவர் உள்ளது. கோயிலில் மொத்தம் ஐந்து மண்டபங்கள் இருக்கும். நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மற்றும் கீர்த்தனை மண்டபங்கள் என ஐந்து மண்டபங்களை ராமர் கோயில் கொண்டிருக்கும். கோயிலில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் வந்து செல்ல வசதியாக சாய்தளங்கள், லிஃப்ட் வசதி செய்யப்பட்டுள்ளது. கோயிலை சுற்றி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம் மற்றும் பதினாலு அடி அகலத்தில் பார்க்கோட்ட காம்பவுண்ட் சுவர் கட்டப்பட்டு உள்ளது. கோயிலின் நான்கு மூலைகளிலும் நான்கு கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. சூர்யாதேவ், தேவி பகவதி, கணேஷ் மற்றும் சிவன் கோயில்கள் கட்டப்பட்டு உள்ளன.
வடக்கு திசையில் அன்னபூரணி கோயிலும் தெற்கு திசையில் அனுமன் கோயிலும் அமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் கோயிலில் வரலாற்று சிறப்புமிக்க சீதா கூப் என்னும் கிணறு உள்ளது. மேலும் கோயில் வளாகத்தில் மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர், நிஷாத் ராஜ், மாத ஷப்ரி மற்றும் தேவி அகில்யா ஆகியோருக்கான மந்திரங்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. ராமர் கோயிலின் தென்மேற்கு பகுதியான குபேர் திலாவில் ஜடாயு நிறுவப்பட்டுள்ளதோடு சிவன் மந்திர் அமைக்கப்பட்டு உள்ளது. இதில் எங்கும் இரும்பு பொருள் பயன்படுத்தவில்லை. இதன் அடிப்பகுதி என்பது பதினாலு மீட்டர் தடிமனில் ரோலர் காம்பாக்ட் கான்கிரீட் மூலம் அமைக்கப்பட்டு உள்ளது. இது செயற்கை பாறையின் தோற்றத்தை காட்டுகிறது. இது தவிர கோவிலில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ விபத்து ஏற்பட்டால் தண்ணீர் சப்ளை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் கோவிலுக்கு தேவையான மின்சாரத்தை வழங்கும் வகையில் மின் நிலையம் அமைக்கப்பட்டு உள்ளது. அதோடு மட்டுமின்றி இருபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் தங்கும் வகையில் யாத்ரீகர்கள் வசதி மையம் கட்டப்பட்டு வருகிறது. இங்கு பக்தர்களுக்கு தேவையான மருத்துவ வசதி லாக்கர் வசதியுடன் கட்டப்படுகிறது. தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.